ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் முதலாவது அதிகாரம் ஐந்து ஆறு வசனங்களை வாசிக்க கேட்போம்.
உங்களில் நற்கிரியையைத் தொடங்கினவர் அதை இயேசுகிறிஸ்துவின் நாள்பரியந்தம் முடிய நடத்திவருவாரென்று நம்பி, நான் உங்களை நினைக்கிறபொழுதெல்லாம் என் தேவனை ஸ்தோத்திரிக்கிறேன்.
இந்த வசனம் நமக்கு குறிப்பிட்டு சொல்லுகின்ற காரியம் என்னவென்றால், நம்மில் நற்கிரியையை தொடங்கினவர் அதை இயேசு கிறிஸ்துவின் நாள் பரியந்தம் முடிய நடத்தி வருவார். தேவன் நம்முடைய வாழ்க்கையில் தொடங்கின எந்த காரியமும் தோற்று போவதில்லை. விசுவாச ஓட்டத்தை நம்மில் துவங்கினவர் அதை முடிக்க பண்ணுவார். ரட்சிப்பை நமக்கு கொடுத்தவர் அதை பூரணப்படுத்துவார். நம்மில் எந்த காரியம் தேவனால் தொடங்கப்பட்டாலும் அது முழுமையடையும், பூரணப்படும், வெற்றி பெறும். அதில் சந்தேகமே இல்லை. மனுஷரால் தொடங்கப்பட்ட அநேக காரியங்கள் பாதியில் நின்று விடுகின்ற போது தேவனால் தொடங்கப்பட்டது எங்கேயுமே தடைபட்டதில்லை. அநேகருடைய வாழ்க்கையிலே அது தடைபட்டது போலவும் தோற்று போனது போலவும் தோற்றமளித்திருக்கின்றது. ஆனால் அவைகள் உண்மை அல்ல. பாபிலோன் சிறையிருப்பிலிருந்து திரும்பி வந்த யூதர்கள் கர்த்தருடைய ஆலயத்தை கட்டினார்கள், பட்டணத்தின் அலங்கத்தை கட்டினார்கள். இவைகளுக்கு எதிராக பலர் அநேக சூழ்ச்சிகளை செய்தார்கள், சதி வலைகளை பின்னினார்கள், அநேகர் எதிர்த்து நின்றார்கள். என்ன செய்தாலும் அவைகளை தடுத்து நிறுத்த அவர்களால் கூடாமற் போனது. எல்லா காரியமும் வெற்றிகரமாய் நடந்தது, காரியம் கை கூடினது. அன்பானவர்களே, இந்த காலை வேளையிலே உங்கள் வாழ்க்கையிலேயும் தேவன் எதையெல்லாம் தொடங்கி இருக்கின்றாரோ, எதையெல்லாம் உங்களுக்கு அவரே கொடுத்திருக்கின்றாரோ அவைகளெல்லாம் உங்களிடத்தில் நிலைத்து நிற்கும். அவைகள் தோற்று போகிறதும் இல்லை, மனுஷர்களுடைய வஞ்சனைகளினாலும் சூழ்ச்சிகளினாலும் பறிக்கப்படுவதும் இல்லை. ஒரு வேலையா இருக்கலாம், பதவியாக இருக்கலாம், அல்லது உங்களுக்குரிய ஆசீர்வாதங்களாக இருக்கலாம். அதை கவர்ந்து கொள்ளுகிறதற்கு பலர் அநேக தந்திரோபாயங்களை செய்கிறதாக கூட இருக்கலாம். எதுவானாலும் தேவன் உங்களுக்கு கொடுத்ததை ஒருவனும் பறிக்க இயலாது. தேவன் உங்களுக்கு திறந்த வாசலை ஒருவனாலும் பூட்ட முடியாது. தேவன் உங்களுடைய வாழ்க்கையில் தொடங்கி வைத்த காரியத்தை முழுமையாய் வெற்றியடைய செய்கிறதற்கு அவரே வல்லமையுள்ளவர், அவரே துணை நிற்கின்றவர். ஆகவே என்னென்ன சவால்கள் வந்தாலும், என்னென்ன தீங்குகள் பின்தொடர்ந்து சுற்றி சூழ்ந்து கொண்டாலும் அதைரியப்பட்டு போகாமல் கர்த்தரை நம்பி திடனாயிருங்கள். ஒன்றும் உங்களுக்கு தீங்காக அமையப் போகிறதில்லை. தேவன் உங்களை வெற்றி பெறச் செய்வார். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோட துதிக்கிறோம். ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளையில நீர் எங்கள் வாழ்க்கையில் தொடங்கி இருக்கின்ற எந்த காரியமும் தோற்று போவதில்லை என்றும், நீர் எங்களுக்கு திறந்த எந்த வாசலும் அடைக்கப்பட போகிறதில்லை என்றும், நீர் எங்கள் வாழ்க்கையிலே தொடங்கி இருக்கின்ற காரியங்களையும் செய்திருக்கின்ற காரியங்களையும் காக்கவும் முழுமையடைய செய்கிறதற்கும் வல்லமையுள்ளவராய் இருக்கிறீர் என்றும் எங்களோடு பேசியிருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய ஆலோசனைக்கு நாங்கள் எங்களை முற்றிலும் ஒப்பு கொடுக்கிறோம். எங்களை ஜெயமாய் நடத்த அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்ளுகிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.